கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பதாவது வசனம். இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சியாயிருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். கர்த்தருடைய கட்டளை மீது வாஞ்சியா இருக்கும் பொழுது, அந்த வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது, நீதியின் பாதையில நடக்கும் பொழுது உயிரடையும்படியான கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நீதியின் பாதையில மரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில எதை வாஞ்சிக்கிறோம்? கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்வாயா கொள்ள மாட்டாயா என்பதை அறிந்து சோதிக்கும்படியாய் நாம் பார்த்தோமானால், உபாகமம் எட்டாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனத்துல அவர் சோதிக்கிறார், நீ கட்டளையை கை கொள்வாயா மாட்டாயா என்பதை. அப்போ ஏன் அதுல அவர் நம்மை சிறுமைப்படுத்தி நம்மை ஒடுக்கி நம் ஒவ்வொருவரையும் ஏன் சீர்படுத்துகிறார் என்று பார்த்தோமானால், நீதியின் பாதையில நீதியின் பாதைகளிலே நாம் நடக்கும் பொழுது உயிரடையும்படியாக நீங்கள் மரித்தாலும் பிழைத்திருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னாரே. காரணம் ஒன்னே ஒன்றுதான், அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசம் கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கும் பொழுது, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளும் பொழுது நாம் பாவத்தை விட்டு விலகி நீதியினால் நடத்தப்படுவோம். நீதியின் பாதையில் நடக்கும் பொழுது நீ மரித்தாலும் பிழைத்திருப்பாய். அப்படி என்றால் ஒருவேளை எல்லாரும் ஒரு நாள் மரிக்க தான் போறோம். பூமியில பிறந்த யாவரும் ஒரு நாள் மரணத்தை தழுவதான் போகிறோம். ஆனா எல்லாருக்கும் சம்பவிக்கிற அந்த மரணம் இயேசுடைய கட்டளையை வாஞ்சித்து நீதியின்படி நடக்கிற ஒவ்வொருவரும் பிழைத்திருப்பார்கள். அப்படி என்றால் மரணத்தை இயேசு கிறிஸ்து வென்றார். மரணமே முடிவு என்று பிசாசன் வைத்திருந்த அந்த கண்ணியிலே அதை உடைத்து அதை வழியாக மாற்றி அதன் வழியாக பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கான வழிவாசலை இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் பெற்றிருக்கிறோம். அது ரட்சிப்புங்கிற பாத்திரத்தின் நிமித்தம், ரட்சிப்பு பெற்றது நிமித்தம், ரட்சிப்பு அடைந்தது நிமித்தமாய் நீதியின் பாதையில நடக்கிறோம். அந்த நீதியின் பா பாதைகளிலே நடக்கும் பொழுது நாம் பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க கூடும் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட காரியம். அப்போ அந்த கட்டளைகளை கை கொள்வதிலும் வாஞ்சியோடு தியானித்து அதன்படி நடக்க கற்றுக்கொள்வதுதான் இந்த வேதம் நமக்கு பாதைக்கு வெளிச்சமாய் காணப்படுகிறது. அது விளக்காய் இருக்கிறது, தீபமாய் காணப்படுகிறது. இருளில் நடக்கிற ஜனங்களுக்கு வேதமே வெளிச்சமாய் இருக்கிறது. இருளாகிய இந்த பாவம் நிறைந்த இந்த உலகிலே நீ எதை வாஞ்சிப்பாய், எதின் மீது பிரியம் கொண்டிருப்பாய் என்று பார்த்தோமானால் கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்வதிலே வாஞ்ச உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதனால தேவன் ஒவ்வொரு வேளையும் நம்மை சோதித்து கொண்டே இருக்கிறார். நம்மை சீர்படுத்துவதற்காக, சரிப்படுத்துவதற்காக, அவருடைய கட்டளை விட்டு விலகாது இருக்கும்படியாக நம் மீது நோக்கமாக இருக்க காரணம் என்னவென்றால் நீதியின் பாதையில் நடப்பதற்காக, நாம் நீதியின் பாதையில் நடக்க வேண்டும் என்பதற்காக. நீதியின் பாதையை விட்டு விலகினோமானால் நம்முடைய மரணம் அது நித்திய ஆக்கினிக்குள்ளாக போடப்பட்டுவிடும். அந்த மரணத்தின் வாயிலாக பரலோக ராஜ்யத்திற்கு, நித்திய ஜீவனுக்கு போக முடியாமல் நித்திய ஆக்கினிக்குள்ளாக நரகத்திலே தள்ளப்பட்டு விடுவோம். அப்பயும் மாமிசமானது மண்ணிலே மாண்டு போய்விடும், அழிந்து போய்விடும். ஆனா ஆத்மாவோ எங்கே செல்லும்? அது எங்கே செல்ல வேண்டும்? அப்போ நம்முடைய வாழ்விலே அந்த ஆத்மா எப்பொழுதும் உயிர் உயிரடைந்து இருக்க வேண்டும், உயிர்ப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றால் நாம் நீதியின் பாதைகளிலே நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள், நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும், பரலோக ராஜ்யத்திலே காண முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய கட்டளையை நாம் வாஞ்சித்து வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். கட்டளை விட்டு விலகின யாவருமே விழுந்து போனார்கள்.
அதனால்தான் கட்டளை என்பது எப்படி புரிந்து கொள்வது அப்படி என்றால், வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வாக்கியங்கள் எல்லாமே நமக்கு கட்டளை தான். அந்த கற்புள்ள பட்டயம் நம்மை சரிப்படுத்தி கொண்டே இருக்கிறது, அது நம்மை சீர்படுத்தி கொண்டே இருக்கிறது. அதன் வழியாய் நாம் நடக்கும் பொழுது இடப்புறம் வலப்புறம் சாயாதபடி நீதியின் பாதைகளிலே நம்மை நடத்துகிறது. எனவேதான் நாம் நீதியினால் உயிரடையும்படி செய்கிறார். உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் இழந்தாலும், எது நமக்கு பெறாமலே போயிருந்தாலும் சரி, ஆனால் ஒன்றே ஒன்று, கர்த்தருடைய கட்டளைகளை மட்டும் விட்டு விலகாதபடிக்கு அந்த கட்டளையின் மீது வாஞ்சை உள்ளவர்களாய் நாம் இருந்தோமானால் நாம் நீதியினால் உயிர்ப்பிக்கப்பட்டிருப்போம். நினைக்கலாம், நீதியால் நடக்கும் பொழுது பலவிதமான இன்னல்கள், பலவிதமான போராட்டங்கள், பாடுகளை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த காரியங்கள் நம் வாழ்விலே சீர்படும் அப்படின்னு நினைத்தோமானால், கர்த்தர் இந்த பூமியிலே நீ இருக்கும் பொழுது எத்தனை போராட்டங்கள், எத்தனை பாடுகளை நீ அனுபவித்தாலும் அதனுடைய முடிவு என்ன என்று பார்த்தோமானால், அதற்கு நிகராக சரியாக சம்பூர்ணமாக சமாதானத்தை கட்டளையிடுவார். பரலோக ராஜ்யத்துக்கு நீ செல்ல வேண்டுமானால் இந்த பாடும் நிந்தைகளும் போராட்டங்களும் வாழ்வில் இருக்கும். அதிலே நீ நீதியா நடக்க வேண்டும். இதில் நீ எதை கற்றுக்கொண்டாய் என்று பார்த்தோமானால், கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டுமானால் போராடி ஜெயிக்க வேண்டும். நீதியிலே நடப்பது பெரிய ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை. அப்ப நம்ம நினைக்கிறோம், இந்த உலகிலே நாம் வாழும் பொழுது அநேக துன்பங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்தில் உள்ளவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே என்ற எண்ணம் நமக்குள் வரலாம். ஆனால் அது முடிவல்ல. அது இமை பொழுது அது எல்லாம் மாயை, அது எல்லாம் மறைந்து போய்விடும். உலகத்திலிருந்து நாம் பிரிக்கப்பட்டு இருக்கிறோம். காரணம், நாம் கர்த்தருடைய கட்டளையை வாஞ்சிக்கிறோம். கர்த்தருடைய கட்டளை வாஞ்சிக்கிறவர்கள் உலகத்தை நேசிக்க மாட்டார்கள். கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் நேசிப்பார்கள். அவருடைய கட்டளையின்படி நடக்க பிரயாசப்படுவார்கள். அதனுடைய பலன் மிகுதியாயிருக்கும். அந்த பலன் நித்திய ஜீவனை அடையும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். அதற்காகவே அவர் நீதியின் பாதையில் நடத்துகிறார். அந்த நீதியினால் நாம் உயிர்ப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எங்கெல்லாம் நாம் சோர்ந்து போகிறோமோ, எங்கெல்லாம் பலனற்று போகிறோமோ, எங்கெல்லாம் உதவியற்று நிற்கிறோமோ, அங்கே எல்லாம் கர்த்தர் நம்மை பலப்படுத்தி கொண்டே இருப்பார். அவருடைய நீதியின் பாதையில நாம் நடந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் உயிரடையும்படி செய்வார், உயிர்ப்பித்து கொண்டிருப்பார். அவர் நீதியின் தேவனாய் இருக்கிறார். நீதிக்கு சரியாக பதிலளிக்கிறவர்.
அதனால நாம் நீதியின் வழியாய் நடக்க வேண்டுமானால் அவருடைய கட்டளையின் மீது வாஞ்சை உள்ளவர்களாக இருந்து அந்த கட்டளையில் நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது அநேக நன்மைகளை கர்த்தர் அதற்காக வைத்திருக்கிறார். அது லகுவாய் நாம் அறிந்து கொள்ள முடியாது, போராடி பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் இந்த இடத்துல இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே போராடி கொண்டிருக்கிறோமானால் முடிவில் நிச்சயமாக ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள முடியும். அது உயிர்ப்பிக்கிற தேவன் நீதியினால் நம்மை உயிரடையும்படி செய்வார். எனவே நாம் அவருடைய கட்டளையின் மீது வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சத்திய வார்த்தை நமக்கு விளக்குகிறது. எனவே நாம் அந்த வார்த்தையின்படி செயல்படுவோமாக. என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் நம்முடைய நீதியை வெளிச்சமாக்குகிறார். நீதியை வெளிச்சமாக்கி அந்த நீதிக்கு ஏற்ற பலனை தந்து நீதியால் உயிர் அடையும்படி செய்வார். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் உம்முடைய கட்டளையின்படி நடந்து உம்முடைய கட்டளையின் மீது வாஞ்சை உள்ளவர்களாயிருந்து அந்த வாஞ்சை நிமித்தமாக நீதியினால் உயிர்ப்பிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்டு உம்மிலே நிலைத்து நிற்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஒருவரை உலகத்தானோடு அப்பா கலவாத படிக்கு தேவனுடைய வார்த்தையின் மீது வாஞ்சை உள்ளவர்களாய் நின்று போராடி தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க எங்களுக்கு கிருபை தந்தார்களும் பலனை தந்தார்களும் எல்லா போராட்டத்திலிருந்து விடுதலை தந்து கிருபையினால் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் நம் நீதியை வெளிச்சமாய் மாற்றி உயிர்ப்பித்து வழி நடத்துவார். உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்பு கொள்ளலாம், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். God bless you.